வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, ஜூலை மாதம் பத்தாம் தேதி மதுரையில் நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடை ஏற்பாடு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆடு மாடுகளுக்கான மாநாடு மதுரை விராதனூரில் வந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படிங்கிற பேரில் இந்த மாநாடு நடக்க இருக்கு. இது குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. திருவள்ளுவர் கூட கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மாடுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. ஆதி தமிழில் மாடு அப்படின்னா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அப்படிதான் பொருள் கொள்ளக்கூடிய வகையில் திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றியிருக்காரு. ஆனால் அதை தவறுதலாக சீமான் புரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இப்போ கூட காமெடிக்கு ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. தோசைக்கு ஏன் தோசை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு ரீலை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தோசை ஊற்றும் போது இஷ் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு வருதா, அந்த தோசையை திருப்பி போடும்போது இன்னொரு தடவை இஷ் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு வருதா, ரெண்டு வாட்டி இஸ் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டு வரதுனால ஹிந்தியில் ரெண்டு அப்படின்னா தோ அப்படின்னு அர்த்தம். தோ வாட்டி இஸ் அப்படின்னு சவுண்டு வரதுனால தோ ஆ அப்படிங்கிறது அப்படி தான் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் காமெடிக்கு பேசிக்கிட்டு இருந்தார். அது மாதிரில சீமான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட்டு நடந்துக்கிருக்கு. இதே மாதிரி இன்னொரு திருக்குறளை வச்சு ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. முதல்வர் ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில ஒரு திருக்குறளை வந்து சொல்லியிருக்காரு. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள். இன்மை புகுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக இளமை புகுத்திவிடும் அப்படின்னு தவறுதலாக முதல்வர் stalin அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகி போக எதிர்கட்சிகள் இது குறித்து கேள்விகள் வந்து எழுப்பி திமுக மற்றும் எதிர்கட்சிகளிடையே பெரிய பஞ்சாயத்து போன வாரம் ஃபுல்லாக நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை அப்படின்னு இருக்கக்கூடிய திருக்குறளை குறிப்பிட்டு சீமான் பேசினது பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தேசிய கவிஞர் பாரதியார் பிறந்த இல்லம் இருக்குல்ல எட்டயபுரத்தில், அது இடிந்து மூன்று மாதங்கள் ஆகியும் இன்னும் புதுப்பிக்கக்கூடிய பணிகள் தொடங்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கடும் அதிருப்தி வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கம் பாரதியார் பிறந்த இல்லத்தை புதுப்பிக்கக்கூடிய பணியை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குரல் எழுப்புறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு, நடிகர் விஜயகுமார் இருக்கார்ல, இந்த குலக்கல்வி திட்டம் தொடர்பாக ஒரு விஷயம் பேசியிருக்காருங்க. திமுகவுடைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு விஜயகுமார் என்ன பேசியிருக்காருன்னா, ராஜாஜி வந்து நான் படிக்கும்போது ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டம் வந்து அமலில் இருந்துச்சு, அதனால எட்டாம் வகுப்புக்கு மேலே என்னால் படிக்க முடியலை, எட்டாவதோட நான் படிப்பை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன், நான் படிப்பை ஸ்டாப் பண்ணதுக்கு குலக்கல்வி திட்டம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காருங்க. யார்? விஜயகுமார். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குலக்கல்வி திட்டம் அமல்படுத்திய போது விஜயகுமாருக்கு வயசு எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து வயசு.
பத்து வயசில் ஐந்தாவது தான் படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் எட்டாம் வகுப்போட நான் நிப்பாட்டிட்டேன், காரணம் குலக்கல்வி திட்டம் தான் அப்படின்னு சொல்றது எங்கேயோ இடிக்குதே அப்படின்னு சோசியல் மீடியாவில் பலர் கேள்விகள் எழுப்புறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அந்த குலக்கல்வி திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணது எப்போ அப்படின்னா பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. அதுக்கு திமுகலாம் பார்த்தீங்கன்னா கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலாக ராஜாஜி அவர்கள் இதை குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, அரை நாள் வேலை திட்டம் அப்படிங்கிறதான் இதுக்கு ராஜாஜி பெயர் வந்து சூட்டியிருந்தார். திமுக தான் அதை எதிர்ப்பதற்காக குலக்கல்வி திட்டம் குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பரப்புரை வந்து பண்ணாங்க. உண்மையிலேயே ராஜாஜி அரை நாள் வேலை திட்டம் அப்படிங்கிற பேரில் இதை வந்து ஆரம்பிச்சாரு. இதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, ஸ்கூலுக்கு அந்த காலத்தில் யாருமே படிக்க வரல, பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பலை. என்னன்னு கேட்டால் ஸ்கூலுக்கு வந்து என்ன பண்ண போறாரு, இதே என்னோட வேலைக்கு வந்தால் ஒரு நாலு காசு வந்து சம்பாதிக்கலாம், ஸோ நான் சம்பாதிக்கிறது என் புள்ள சம்பாதிக்கிறது, அதை வச்சு நான் குடும்பத்தை ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள்லாம் ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அதனால தான் ராஜாஜி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சரி முழு நேரம் வந்து நாங்கள் ஸ்கூல் வைக்கல, பாதி நேரம் வைக்கிறோம், அரை நாள் தான் ஸ்கூலு, மீதி அரை நாள் வந்து மாணவர்கள் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணிக்கட்டும், வேலைக்கு போகிறதா இருந்தால் போய்க்கட்டும், ஒரு பாதி நாளாவது ஸ்கூலுக்கு வாங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அந்த அரை நாள் வேலை திட்டம். அந்த மீதி நாள் வேலைக்கு போக விரும்பாத மாணவர்களுக்கு ஸ்கூல்லையே இந்த திறன் கல்வி மாதிரி எல்லா தொழிலையும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க உங்க வீட்டு பிள்ளைகள் இது இதுதான் கற்றுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரூல் கிடையாது, எல்லா ட்ரைனிங்கும் அவங்க கற்றுக்கலாம். ராஜாஜி சொல்றாரு ஒரு இடத்துல, பிராமண வீட்டு பிள்ளையும் எல்லா தொழிலையும் கற்றுக்குவாங்க இந்த திட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி ஒரு முறை விளக்கம் கூட கொடுத்துருக்காரு. அப்போது ராஜாஜி கொண்டு வந்தது அரை நாள் வேலை திட்டம், குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து மாற்றி பரப்புரை செஞ்சது அந்த காலத்தில் திமுக தான், திராவிடம் தான் அப்படிங்கிறதான் தேடி பார்க்கும்போது தெரியுது. ஸோ அமலுக்கு வந்தது பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. திமுகவுடைய கடும் எதிர்ப்பு காரணமாக இந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்டுச்சு. எப்போ இடைநிறுத்தப்பட்டுச்சு? நாற்பது நாள்லேயே அமலாகி நாற்பது நாள்லேயே இடைநிறுத்தப்பட்டுச்சு. இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல. முற்றிலுமாக கைவிடப்பட்டது பதினெட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நாற்பது நாள்லேயே பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க. ஃபுல்லாக அது அதிகாரப்பூர்வமாக கைவிட்டது ஒரு வருஷத்துல. அப்படி இருக்கும்போது அப்போ ஐந்தாவது படிச்சுக்கிருந்த யாரு, விஜயகுமார், எட்டாம் வகுப்போட நான் வந்து படிப்பை நிப்பாட்டிட்டேன், காரணம் குலக்கல்வி திட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. விஜயகுமார் எட்டாம் வகுப்பு படிக்கும்போது குலக்கல்வி திட்டம்லாம் இம்ப்ளிமெண்ட்ல இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதை வந்து கைவிட்டுட்டாங்க. இப்போ கேள்விக்கு மேல கேள்வியா பாஜக விஜயகுமாரை பார்த்து எழுப்பிக்கிருக்காங்க சோசியல் மீடியால. இடிக்குது நீங்க சொன்ன அந்த பிளாஷ்பேக்லாம் வந்து உண்மையா இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்புறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. கடைசி கோபத்தின் உச்சத்தில் அண்ணாமலை அப்படிங்கிறது கடைசி டாபிக். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் பக்கத்துல காரத்தொழுவு அரசு உயர்நிலை பள்ளிக்கு பக்கத்துல ஸ்கூல் பக்கத்திலேயே ஒரு கும்பல் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா மது அருந்திக்கு இருந்திருக்கானுங்க. அதை அந்த ஸ்கூல் டீச்சர் வந்து குலாம் தஸ் தஸ்தகீர் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் டீச்சரு, அந்த ஸ்கூல் டீச்சரு தட்டி கேட்டிருக்காரு.
இதன் காரணமாக அந்த மது அருந்திய கும்பல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்கூலுக்குள்ளேயே போய் பெட்ரோல் ஊற்றி அந்த ஆசிரியர் மீது தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஸ்கூலுக்குள்ளேயே போய் ஒரு ஆசிரியர் மீது பெட்ரோல் ஊற்றி தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இதை வச்செல்லாம் பார்க்கும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா குப்பை கிடங்குக்கே சென்று விட்டது அப்படின்னு தான் தோணுது அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப ஆவேசமாக பதிவு போட்டிருக்காருங்க. பொது இடங்களில் மது அருந்தக்கூடிய கும்பல் செய்யக்கூடிய அட்ராசிட்டி வந்து தாங்க முடியலை. இதை தடுக்கிறதுக்கு, இதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் வந்து எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை கோபத்தோட. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.